கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற பிதா. மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று. இங்கிலாந்தை சேர்ந்த சாமுவேல் பிளிம்சோல் என்பவரின் முயற்சியால் கடலில் செல்லும் வியாபார கப்பல்களுக்கு ஒரு வரைமுறை உருவாக்கப்பட்டது. அதாவது ஒவ்வொரு வியாபார கப்பல்களும் எந்த அளவு எடைகளை கொண்டு செல்லலாம் என்பது அதன் மூலம் நிர்ணயிக்கப்பட்டது. நீண்ட தூரம் செல்லும் கப்பல்கள் பிரச்சனை இல்லாமல் பயணம் செய்வதற்கு அந்த முறை உதவியது. இந்த நாள் வரைக்கும் கரை தட்டி நிற்கும் வியாபார கப்பல்களில் பிளிம்சோல் லைன் என்று சொல்லப்படும் அந்த குறிகளை தண்ணீர் மட்டத்திற்கு மேல் நாம் காண முடியும். ஆம் என கண்பானவர்களே, ஆண்டவரது பார்வையிலும் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிளிம்சோல் லைன் உண்டு. அதற்கு மேல் அவர் ஒருபோதும் நம்மேல் பாரத்தை ஏற்றவே மாட்டார். ஒரு தகப்பனும் ஒரு மகனும் மளிகை கடைக்கு சென்று பொருட்களை வாங்கி கொண்டிருந்தனர். தகப்பன் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் தனது மகனுடைய கையில் இருந்த கூடையில் வைத்தார். அதை கண்ட ஒரு பெண்மணி, இந்த சிறுவனிடம் எத்தனை எடையை இந்த தகப்பன் தூக்கி வைக்கிறார் என்று அந்த சிறுவனுக்காக பரிதாபப்பட்டாளாம். அப்பொழுது அந்த மகன், நீங்கள் கவலைப்படாதீர்கள், என் தகப்பனுக்கு தெரியும் எத்தனை கிலோ எடையை நான் தாங்குவேன் என்று கூறினானாம். ஆம் பிரியமானவர்களே, இன்று நமக்கு வரும் பிரச்சனைகளை குறித்து நாம் என்னால் தாங்க முடியாத பாரமாய் இருக்கிறதே, ஏன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை என்று. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்படாதிருப்பார். அது மட்டுமல்ல, சோதனையிலிருந்து தப்பிப்பதற்கான வழியையும் நமக்கு காட்டுகிறவராய் இருக்கிறார். ஆகவே மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் மனம் சோர்ந்து போகாதிருங்கள். நம் ஒவ்வொருவரையும் அவரது உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். நமது துன்பங்களையும் பாடுகளையும் பார்த்து கொண்டு அவர் அமைதியாக இருக்க மாட்டார். அன்று வேதத்தில் ஆகார் என்ற பெண் தனிமையாய் வனாந்திரத்தில் தன் மகன் சாவதை பார்க்க மாட்டேன் என்று தூரத்தில் போய் அழுது கொண்டிருந்ததை நாம் பார்க்கிறோம். அவளது கண்ணீரை கண்ட தேவன் இந்த வனாந்தரத்திலும் தண்ணீர் ஊற்றை திறந்து அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாரின் கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்ன தேவன் நமக்காக செய்து முடிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் நம் ஒவ்வொருவரின் கண்ணீரை காண்கிறவராய் இருக்கிறார். நமது பிரச்சனைகளை பார்க்கிறார். நிச்சயமாகவே அதற்கு முடிவை கொண்டு வர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு நிச்சயம் வரும். ஆகவே மனம் சோர்ந்து போகாதிருங்கள். நமக்காக பரிந்து பேசும் தேவன் உண்டு. ஆகவே நம்மை விசாரிக்கும் தேவனிடம் எல்லாவற்றையும் சொல்லுவோம். நிச்சயம் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவனாய் பரமபிதாவாய் எங்களுக்கு நீர் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆனால் இது எங்களால் சுமக்க முடியாத பாரம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனாலும் உம்மை வைத்து அதை செய்யும்போது கர்த்தாவே, எல்லாவற்றையும் நீர் சோதனையை சகிக்கவும் அதிலிருந்து மேற்கொள்ளவும் தக்கதான வழியையும் காட்டுகிறீர். எங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறீர் என்பதை கற்றுக் கொடுத்தீர். ஆகவே நாங்கள் முறுமுறுக்காதபடி சோதனைகளை ஆண்டவரே சகித்து ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர் என்ற விசுவாச வாழ்வு வாழ எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.